Welcome to Jothi kitchen. இன்றைக்கி பச்சை காய்கறி தோறன் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போடுறேன். வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரே ஒரு புடலங்காய் எடுத்திருக்கோம். எல்லோரும் வதக்கி செய்வாங்க. நான் வதக்காமல் சிம்பிளாக சீக்கிரம் செய்யக்கூடிய ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், காய்க்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிக்குது. உப்பு நீங்கள் சால்ட் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ அது கரைஞ்சிருச்சு. பச்சை காய்கறிங்கிறது நான் புடலங்காய் மட்டும்தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எல்லா காயும் பச்சையாக இருக்கிற காய் எல்லாமே போட்டுக்கலாம். அது இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி இந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க. கொதிக்கிற தண்ணியில் 5 நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், காய் வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ளே தேவையானதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா, சீரகம், இந்த மூணையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இந்த காயை தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே விடுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, பெரிய வெங்காயம், 2 வரமிளகாயும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வரமிளகாய் பச்சை மிளகாய் அரைச்சிருக்கோம், இருந்தாலும் தாளிக்கிறதுக்கு 2 வரமிளகா போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ இந்த காய் இதில் போட்டு வதக்கலாம். வதங்கட்டும். பாருங்கள், அரைச்சது இதில் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. இதை நல்லா கலக்கி விடுங்க. பாருங்கள், பச்சை காய்கறி தோறன் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து சுடு தண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து 5 நிமிஷம் வந்தால் கொதிச்சா போதும். அப்புறம் வணக்கறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். 10 நிமிஷத்தில் இது ரெடி பண்ணிடலாம். இப்போ அந்த வேக வச்ச தண்ணியை நீங்கள் கீழே ஊற்ற வேண்டாம். ஏன்னா அதோட சத்து இதில் இருக்கும். நீங்கள் குடிச்சிக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி.